உங்கள் சுய ஜாதகங்களில் பார்த்தா தான் சொல்ல முடியும் அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பழன்கள் தான் கரெக்டான பலன் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்பப்பட்டீங்கன்னா கீழக்கடியோட நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் வெயிட் பண்ணலாம் ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம் இன்றைய நாள் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை விஸ்வாபசுவரிடம் தை மாதம் பதினேழாம் திருநாள் புனர்பூச நட்சத்திரம் மிதனராசி திரையோதசி திதி இன்றைக்கி காலையில் எட்டு மணி வரைக்கும் இருக்குது அதுக்கப்புறம் சதுர்தசி நாளைய தினம் தைப்பூச திருவிழா முருகப்பெருமானுக்கு ஒரு பெரிய உகந்த நாள் அதாவது சாக்ஷாத்த முருகப்பெருமானுக்கு அந்த வேலை வந்து பிரசாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் பார்வதி தேவியுடைய கட்டாட்சத்தினால் அந்த வேல் கையில் கிடச்சக்கூடிய ஒரு நாள் அருமையான நாள் சூரபத்மனை வதம் செய்திருக்கக்கூடிய அற்புதமான நாள் அதனால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும் எல்லாருமே தயவுசெய்து முருகனை பார்த்துட்டு வாங்க எந்த ஊரில் இருந்தாலும் சரி எந்த நாட்டில் இருந்தாலும் சரி பத்து நிமிஷமாக முருகனுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சளவுக்கு பாத யாத்திரை மாதிரி எதாவது போய்ட்டு வர்றது பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் சூப்பராக இருப்பீங்க ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா விருச்சகராசி நண்பர்களுக்கு ஸோ இன்றைய நாள் மெயினாக வந்து விருச்சகராசி நண்பர்கள் கொஞ்சம் அமைதியாக போகிறது நல்லது அதுலேயும் மெயினாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம் சிலளவுக்கு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க மன நிம்மதியை கொடுக்கும் ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெலாம் டாப் கிளாஸாக இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு கடகராசி நண்பர்களுக்கு விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு பரவாயில்ல அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படிங்கிற பட்சத்துல எல்லாருமே கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிலைமைகளில் யாரெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா மெயினா தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே போகாமல் இருக்கிறதுங்கிறது பெட்டர் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலைமைகளில் மெயினா மேஷம் சிம்ஹம் தனசு இருக்கப்படும் சோ மேஷ அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கூடியிருக்கக்கூடிய நாள் அதாவது என்னன்னா அக்கம் பக்கத்து வீட்டாவுடன் நட்பு இளைய சகோதரன் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் சகோதரிகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள்ங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நிறைய தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமான நாள் மெயினாக மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நம் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிராப்தம் கைகூடுகிறது பணம் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கிறது என்ன விஷயத்த நீங்க எதிர்பார்க்குறீங்களோ அந்த விஷயம் அப்படியே நடக்கும் அமோகமான நாள் தெய்வ அனுகிரகம் அற்புதமா இருக்கு எல்லாத்தையுமே பிளான்லாம் போடுவீங்க அமோகமான நாள் துர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால் ராசியான மஞ்சள் நிறம் மிதுன ராசியில் அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நிறைய பேருக்கு இடமாற்றம் சில பேருக்கு தொழில் மாற்றம் இந்த மாதிரி ரொம்ப சாதகமான விஷயங்கள் நிறையா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அமோகமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது புது முயற்சிகள் எது எடுத்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் கடக ராசியில கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம் பிரயாணம் அலைச்சல் இதெல்லாம் இருக்கும் ஒரு சில பேருக்கு லைட்டாக கழுத்து வழி வீட்டில் பெரியவங்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி லைட்டாக கழுத்து வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை மற்றபடி பெரிய ஒரு பிரச்சனைன்னு ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை ஒரு சில பேருக்கு புது வேலை கிடைக்கும் ஸோ மோர்ட்லஸ் ஒரு கம்ஃபர்டபுளான சோனில் தான் இருப்பீங்க தைரியமாக இருக்கலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நம்ம சும்மா ராசியல் சும்மா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள் பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் எல்லா விஷயமே சும்மா டக்கு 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 டக்குன்னு முடிப்பீங்க எந்த கவலையும் இல்லை எந்த வேதனையும் இல்லை என்ன பிளான் பண்றீங்களோ அது அப்படி நடக்கும் அமோகமான ஒரு நாளாக நாள் இருக்க பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பிங்க் நிறம் கன்னி ராசி அது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய நாள் நிறையா பேருக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை இந்த நாள் வந்து டவுட்டு இந்த டவுட்டு மட்டும் விட்டிங்கன்னா போகிறோம் எல்லாமே செட் ஆகிடும் யாரை வேணால் நம்மளாம் தைரியமாக இறங்கி பண்ணுங்கள் நிறைய பேருக்கு முக்கியமான விஷயமே வந்து ஒரு புது தொழில் அமையிறது வேலை அமையிறது ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாளாக இருக்க போகிறது அமோகமான நாள் உருவாயு ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் பிரயாணங்கள் மிக அதிகபட்சத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும் நிறைய ஏற்றங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அமோகமான ஒரு காலப்பிரமாணம் எந்த விஷயத்தையுமே நீங்கள் தைரியமாக எடுத்து பண்ணலாம் எந்த ஒரு கன்ஃபியூஷனோ எந்த பிரச்சனையும் கிடையாது அமோகமான நாள் எல்லாமே தைரியமும் தன்னம்பிக்கையும் கூட இருக்கக்கூடிய அற்புதமான நாள் முழு தெய்வ சக்தி இருக்கக்கூடிய நாள் ராகவேந்திர வழிபாடு கலியுக காமதேனோ கல்பவ்ஷம் மந்திராலய மகா பிரபு ஸ்ரீகுரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது ராசியான மஞ்சள் நிறம் விருட்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இந்த ஒரு சஞ்சாரம் இருப்பது பொதுவாக வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டாக்கும் அதாவது வயது மூத்தவங்க இருந்தாங்கன்னு வைங்க அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துக்கணும் மற்றவங்க பற்றி ஒரு பிரச்சனை கிடையாது சில பேருக்கு அஜீரண கோளாறு வண்டி வாகனங்களில் போகும்போது தணிக்கை ஏற்படும் செக் பண்ணுவாங்க வண்டியை அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள் மற்றபடி ஒரு பிரச்சனை கிடையாது நல்லா இருக்குது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசங்கரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள் அபாரமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய நாள் மனசு எல்லா விதத்திலையுமே ஒரு கூலாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் என்ன விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த விஷயம் ஜாம் ஜாமும் நடக்கும் நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான நாளாகின்ற நாள் இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு கடன் உதவிகள் தேடி வரும் நாடி வரும் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே தள்ளி போய் நடக்கும் ஒருத்தருக்கு முடியல இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இன்றைய நாள் ஏதோ ஒரு உதவி ஆஃபீஸில் அலுவலகத்தில் அரவுத்தர் பண்ணுவாங்க உங்கள் ஹெல்த் மட்டும் மெயினாக பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி கிடைக்கும் மனசுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது நினச்ச எல்லா காரியங்களும் ஜாம் ஜாமல் நடக்கும் பொது விஷயங்கள் எடுத்து பண்ணும்போது கவனமாக இருக்கணும் பிரயாணங்கள் பட்டம் ஊடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்க்கக்கூடிய நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியாண்டர் பஞ்சொண்டர் மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணது பண்ண மாதிரி சும்மா ஜாம் ஜாமும் நடக்கும் எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது மனநம்பிக்கை மத நம்பிக்கை பிளான் பண்ணது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் முழு தெய்வம் அனுக்கிறோம் நல்ல திருப்தி எல்லாம் கலந்திருக்கக்கூடிய அற்புதமான நாடாக என்ற நாள் இருக்கப்பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் இந்த நாளை பொ பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் எல்லாருக்குமே தைப்பூச திருவிழாவுடைய நல்வாழ்த்துக்கள் முருகப்பெருமானம் ஜாம் ஜாமுன்னு கொண்டாடுங்க எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பவந்தோ சமஸ்த சண்மங்களாணி பவந்திரோன்னு கொள்வந்து ததாஸ்தன்றி வணக்கம் இது போன்ற வார பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க